ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் மளமளவென சேர அற்புதமான ஒரு பரிகாரம் தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட செய்யும் சூட்சமமான இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்றவங்களுக்கு கூட தங்கம் சேர்வதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ தங்க விற்கிற விலைக்கு மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ்றவங்களால தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா அது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. கல்யாண வயசுல பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறோமா, ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ எங்களால ஒரு 5 பவுனு 10 பவுனு எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏதாவது ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். தங்கம் எங்களுக்கு வந்து வீட்டில் தங்கணும். இல்லைங்க, எங்களுக்கு தங்கம் ஒரு 5 பவுன் இருக்குது, ஆனால் அது அடமானத்துக்கே போய்கிட்டு இருக்குது. வீட்டில் அந்த நகையை வச்சுக்கவே முடியலை எங்களால். ஏதாவது ஒரு தேவை வருது, அவசர தேவைக்கு கொண்டு போய் நாங்கள் நகையை அடமானம் வச்சுட்டு அதை வந்து திருப்பவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் நகை வாங்க முடியாமல் இருந்தாலும் சரி, இல்லை வாங்கின நகையை போட முடியாமல் பேங்க்லேயோ எங்கேயோ அடமானம் வச்சிருந்தாலும் சரி, இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் தங்கம் என்றென்றைக்கும் தங்கிக் கொண்டே இருக்கும். வாங்குற நகையும் அடமானத்திற்கு போகாதே. அடமானத்தில் இருக்கிற நகையை நீங்கள் சீக்கிரம் மீட்டுட்டு அதை திரும்பவும் அடமானத்திற்கு போகாமல் இருப்பதற்கும் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். இந்த பரிகாரம் செஞ்சுட்டா நம்மளுக்கு தங்கம் சேர்ந்துருமா, இது என்ன இந்த அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த தங்கம் வந்து நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் போது இந்த தங்கத்தை வந்து இது நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் வந்து ஈர்க்கும். அப்போ என்ன பண்ணும், ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் நம்மளுக்கு இந்த தங்கம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி தரும் இந்த பரிகாரம். அதனால ரொம்ப யோசிக்காம நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட என் வீட்டில் இல்லைங்கிறவங்களுக்கு 5 பவுன் வரைக்கும் கூட நீங்க நகையை சேர்க்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புனே நம்ம சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்? இதை வந்து நாம வெள்ளிக்கிழமை நாட்கள்ல செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க செய்யலாம்.
இல்லை எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் தான் இருப்பீங்க. அதனால் அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இல்லைங்க எங்களுக்கு சுக்கிரஹோரை நேரமே வந்து எங்களுக்கு அந்த டைமில் நாங்கள் வெளியில் இருப்போம் அப்படின்னா கூட நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களை எப்போ எந்திரிச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ கூட நீங்கள் இதை செய்யலாம். காலையிலையும் செய்யலாம், இரவும் செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பாக இருக்குது, வசதியாக இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பரிகாரம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சில பொருட்கள் தேவை. அப்படி என்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யணுங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரத்தில் வாங்கின உப்பாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து நம்மளுக்கு வந்து பணத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியவர். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வாங்கி செய்கிறது மிகச் சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. தனியாகவே இந்த பரிகாரத்துக்குன்னே ஒரு உப்பு நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த உப்பை எடுக்கக்கூடாது, அதனால் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உப்பை வந்து அந்த பவுலில் ஒரு பாதி அளவுக்கு நீங்கள் நிரப்பிட்டு, இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளெல்லாம் ஒரு மஞ்சள் கலர் துணியில் நீங்கள் வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு சதுரமாக ஒரு மஞ்சள் கலர் துணியை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஏதாவது தங்க பொருள், அது என்ன பொருளாக இருந்தாலும் சரி, நகை, தோடு, திருகாணி, மூக்குத்தி எது இருக்குதோ உங்ககிட்ட, காயின்ஸ் இருந்தாலும் சரி, தங்க பொருள் ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு மேலே 5 கிராம்பு வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது அனைத்தையுமே நல்லா மடிச்சுட்டு அந்த உப்பு மேலேயே வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம், குபேரர் படம் வச்சுருக்கிறீங்கன்னா அதற்கு பக்கத்தில் இதை வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை முழுவதும் அது உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கட்டும், அதை எதுவுமே பண்ண வேணாம். திருப்பி மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் காலையில் எழுந்திருச்சு அந்த மஞ்சள் துணியில் வச்சிருக்கிற அந்த பொருளை அப்படியே கொண்டு போய் நீங்கள் நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த கல் உப்பை உங்கள் சிங்கில் கூட நீங்கள் கரைச்சி விட்டுறலாம், இல்லைன்னா நீர்நிலைகளில் கரைச்சி விட்டுருங்க. இப்படி நாம் செய்யும்போது நம்ம வீட்டில் தங்கம் மளமளவென சேருவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். நிச்சயம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு கை மேலே பலன் தரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் இதே மாதிரி செஞ்சுட்டே வரலாம். அந்த நீங்கள் அந்த கிராம்பு, பச்சை கற்பூரம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கே அது வந்து கெட்டு போகாது, அது அப்படியே இருக்கும். அதற்கப்புறம் அந்த பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு கரைஞ்சிருக்கும். அந்த கிராம்பை வந்து ஏதாவது நீர்நிலைகளில் விட்டுடுங்க. ஒவ்வொரு வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இது மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. நிச்சயமாக நீங்கள் கல்யாண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கல்யாணத்திற்கு நகை சேர்க்க விரும்புறீங்க அப்படின்னா கூட இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. 5 பவுன் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க 10 பவுன் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு உருவாகும். நம்பிக்கையோட செய்யுங்க. அதே மாதிரி இப்போ அடமானத்திற்கு போயிருக்குதுங்க, எங்களுக்கு திரும்பி வரணும், அந்த நகையை நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா நீங்களும் இதே பரிகாரத்தை செய்யுங்க.
அடமானத்துக்கு போன நகையை வந்து நீங்க திருப்பி மீட்கிறதற்கு உண்டான வாய்ப்பையும் உருவாக்கி தரும். அந்த மீட்டுட்டு வந்த நகையை வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அதை நல்லா கழுவிட்டு டக்குன்னு எடுத்துருங்க. ஏன்னா நம்ம அதில் கல்லுப்பு சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, அதனால டக்குன்னு எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு அதை சாத்திருங்க. அதை சாத்திட்டு அதற்கப்புறம் அந்த நகையை எடுத்து கொண்டு போய் நீங்கள் அணிஞ்சுக்கிறதோ இல்லை பீரோவில் வைக்கிறதோ நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி செய்யும்போது திரும்பவும் நம்மளுக்கு வந்து இந்த நகை அடமானத்துக்கு போகாமல் நம்ம கிட்டேயே இருக்கும். இதுவும் நீங்கள் செய்யுங்க. அடமானத்துக்குள்ளேருந்து மீட்டுட்டு வந்த நகையை நீங்கள் இப்படி செய்யும்போது அது திரும்பவும் அடமானத்திற்கு போகாமல் நம்ம கிட்டேயே அந்த நகை வந்து இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.